Welcome to our Mahaperiyava Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தெய்வத்தின் குரல் 5ஆம் பாகம் 3ஆம் அத்தியாயம், குருமூர்த்தியும் திருமூர்த்திகளும். அதில் பிரம்மமாயினும் நமஸ்காரத்துக்குரியவரே. திரிமூர்த்திகள் திரிமூர்த்திகளாக மட்டும் தங்கள் தொழில்களை குறுக்கிக் கொண்டுள்ள போது அவர்களுக்கு நமஸ்காரம் பண்ண நமக்கு காரணம் இல்லை என்றால், பிரம்மமோ குறுகலே இல்லாமல் ஒரே விரிவாக ஒரே பெருசாக இருந்தாலும் அது எதற்கும் மனஸ் வாக்கு ஆகிய எதற்குமே எட்டாமல் இருப்பதால் நாம் நமஸ்காரம் பண்ணினாலும் அது அதை எட்டாது. பிரம்மம் நிஷ்கிரியமாக ஒன்றுமே செய்யாமல் இருக்கும்போது நம்முடைய நமஸ்காரத்தை மட்டும் ரிசீவ் பண்ணி கொள்ளுமா என்ன? ஆகையால் அதை நமஸ்கரிப்பதில் அர்த்தமில்லை என்று பார்த்தோம். திரிமூர்த்திகளை நமஸ்கரிக்கும் தேவை நமக்கில்லை. பிரம்மத்துக்கு நம் நமஸ்காரம் தேவையில்லை. அப்போது குரு பிரம்மம் என்றால் அவரை ஏன் நமஸ்காரம் பண்ணணும்? சரி, குரு ஒரு விதத்தில் திரிமூர்த்திகளாக இருந்தாலும் அவருக்கு நாம் நமஸ்காரம் பண்ணவும் நிறைய நியாயம் இருக்கிறதென்று பார்த்தோமல்லவா? அதே போல இங்கேயும் இருக்குமா? ஆமாம், அப்படித்தான். எப்படி என்றால் நிதர்சனமாகவே தான் தெரிகிறதே. குரு பிரம்மமானாலும் நமக்கு எட்டாமலாயிருக்கிறார். எந்த காரியமும் இல்லை, எதையும் தெரிந்து கொள்வதும் இல்லை, ஏற்றுக்கொள்வதும் இல்லை, தள்ளுவதும் இல்லை என்றெல்லாம் நிஷ்கரியமாகவா அவர் இருக்கிறார்? எட்டாத அந்த நிஷ்கரியமேதான் நமக்கு எட்டியே ஆக வேண்டும் என்று இப்படி ரூபம் எடுத்துக்கொண்டு இந்த கிரியாலோகத்தில் இத்தனை செய்கிறது. அதனால் பிரம்மமாகவே இருக்கிற பிரம்மத்துக்கு நமஸ்காரம் வேண்டாம் தான் என்றாலும் குருவாக இருக்கிற பிரம்மத்துக்கு சரியாக சொன்னால் அதே பிரம்மம் குருவாக வந்துள்ள போது அனந்த கோடி நமஸ்காரமும் பண்ணத்தான் வேண்டும். பிரம்மமாக இருப்பதோடு அப்படியே ஹாயாக இருந்து விடாமல் குருவாகி இப்படி நம்முடைய இத்தனை கோணாமானாவையும் நேராக்க வேண்டும் என்று வந்திருக்கும் கருணைக்கு நமஸ்காரம் பண்ணிக்கொண்டே இருக்க வேண்டும். ஹரஹர சங்கர, ஜெய ஜெய சங்கர. அடுத்து நமஸ்காரமே செல்வம். ஆச்சாரியால் உணர்த்துவது இந்த நமஸ்காரம்தான் நமக்கு மகா பெரிய செல்வம். ஆச்சாரியால் அப்படித்தான் சொல்லியிருக்கிறார். அவர் பால பிரம்மச்சாரியாக இருந்த காலத்தில் ஒரு ஏழை பிராமண ஸ்திரீக்கு இறங்கி லக்ஷ்மியிடம் பிரார்த்தித்து கொண்டு கனகதாராஸ்தவம் பாடின கதை தெரிந்திருக்கலாம்.
அவர் பிரார்த்தித்து கொண்டவுடன் லக்ஷ்மி வந்து கனக வருஷமாக பொழிந்து விட்டாள். அது ஏழை பிராமண குடும்பத்துக்காக. ஆச்சாரியால் அதில் ஒரு குன்றிமணியின் கூட எடுத்துக்கொள்ளவில்லை. ஆனால் லக்ஷ்மிக்கு திருப்தியாக இருக்குமா, அவர் கேட்டுக்கொண்டாரே என்று வேறு யாருக்கோ வாரி வழங்கிவிட்டு இத்தனை அழகான ஸ்துதி பண்ணின அவதார குழந்தைக்கு எதுவும் கொடுக்காமல் போவதற்கு ஆச்சாரியாளுக்கும் வேறே யாருக்கோ தான் உன் அனுகிரகம் தேவைப்பட்டது. அதற்காக பிரார்த்தித்து கொண்டேன். எனக்கு உன்னிடமிருந்து ஒன்றும் தேவையில்லை என்கிற மாதிரி இருந்துவிட்டால் அது மரியாதை குறைச்சல். அதனாலே நாம் சின்னவன் மாதிரி இருந்து மகாலட்சுமியிடம் நமக்காகவும் ஏதாவது கேட்டுக்கொள்ள வேண்டும் என்று தோன்றிற்று. ஆனால் அவருக்கு எந்த ஆசையும் எந்த தேவையும் வாஸ்தவத்தில் இல்லாததால் என்ன கேட்பது என்று தெரியவில்லை. அவளையே நமஸ்காரம் பண்ணி அதை கேட்டு தெரிந்து கொள்ளலாம் என்று நினைத்து நமஸ்கரித்தார். உடனேயே அவளிடம் வேற என்ன செல்வத்தை கேட்க வேண்டும்? இப்படி நாம் சின்னவராக நின்று கொண்டு ஒருத்தரிடம் பிரியத்தோடு அடக்கத்தோடு நன்றியோடு நமஸ்காரம் செய்யும் போது மனசுக்கு எவ்வளவு நிறைவாக இருக்கிறது. அதனால் இந்த நமஸ்காரமே தான் பெரிய செல்வம். இந்த நமஸ்கார செல்வத்தை எனக்கு கொடு என்றே பிரார்த்தித்து கேட்டு வாங்கிக் கொள்வோம் என்று தோன்றிற்று. அதையே ஸ்லோகமாக பாடிவிட்டார். சம்பத்கராணி சகலேந்திரிய நந்தனானி சாம்ராஜ்யதான நிரதானி சரோருகாட்சி துவத்வந்தனானி த்யதானி மாமேவ மாதரநிசம் கலையந்து நான் ஏ.
துரிதோத்திர.
நான் ஏ முடிவாக முடிந்த முடிவாக இந்த வார்த்தையை போட்டிருக்கிறார். ஃபைனல் வேர்டு என்றால் அப்புறம் வேறே தீர்மானம் இல்லை என்று அர்த்தம். நான் ஏ ந அன்யே என்றால் வேறு எதுவும் இல்லை, அதாவது வேறு எதுவும் வேண்டாம். அம்மா மகாலட்சுமி, உனக்கு பண்ணும் நமஸ்காரமே செல்வ நாயகியான நீ எனக்கு கொடுக்கும் பெரிய செல்வம். அதை தவிர வேறே எதுவும் வேண்டாம். துவத் வந்தனானி உனக்கான நமஸ்காரங்கள். மாமேவ என்னை, மாமேவ சமாச்சாரத்திற்கு அப்புறம் வருகிறேன். அனிசம் இடையறாமல், களையந்து வந்தடையட்டும். ந அன்யே வேறே எதுவும் இல்லை. எப்போது பார்த்தாலும் உன்னை வணங்கிக் கொண்டிருக்கும்படியான இந்த நமஸ்கார ஸ்ரீயை தவிர வேறு எதுவும் நான் உன்னிடம் பிரார்த்திக்கவில்லை.
செல்வத்துட்செல்வம் அருட்செல்வம் என்று திருவள்ளுவர் சொல்லியிருக்கிறார். அருள் ஆண்டவன் செய்வது, ஆச்சாரியால் சொல்லும் நமஸ்காரமோ நாம் செய்வது. நம்மை போன்றவர்கள் அவனுடைய அருட்செல்வத்தை வேண்டி நமஸ்காரம் செய்கிறோம். ஆச்சாரியாலோ நாம் நமஸ்கரித்து வேண்டி அதற்கு பலனாக அப்புறம் அவன் அருளென்று செல்வத்தை தர வேண்டும் என்று நினைக்கவில்லை. நாம் செய்கிற நமஸ்காரமே அவன் தரும் பெரிய செல்வம் என்று நினைத்து இது தவிர எதுவும் வேண்டேன் என்கிறார். இது மட்டுமே என்னை அடையட்டும். துவத் வந்தனானி மாமேவ மாதரநிசம் களையந்து. மாத அனிசம் என்பவை சேர்ந்து மாதரநிசம். மாதா என்று லக்ஷ்மியை கூப்பிட்டு அனிசம், எப்போதும் இடையறாமல் நமஸ்கார லக்ஷ்மி தன்னிடம் தங்கி இருக்கட்டும் என்கிறார். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. அடுத்து அம்பா மாதா, அம்மன் தாயார். மாதா அம்பா என்று இரண்டு வார்த்தைகள் எல்லாருக்கும் தெரிந்ததுதான். ஆனால் குழந்தை வாயில் அம்பா என்றுதான் சட்டென்று வரும். அம்மா அம்பா இரண்டும் ஒன்றுதான். மாதா என்பது இலக்கண ரீதியான வார்த்தை. தமிழில் தாயார் என்கிற மாதிரி. அம்பா அம்மா என்கிற போது ரொம்ப எளிமை. மாதா தாயார் என்கிற போது ஒரு ஸ்தானம் கொடுத்து உயர்த்தி வைத்தாற் போல இருக்கிறது. பரமேஸ்வர பத்தினியாக இருக்கப்பட்ட தேவியை பற்றி சொல்லும்போது அம்மன் அம்மன் சந்நிதி என்கிறோம். அம்மன் என்னும்போது அம்மா என்பதை விடவும் குழந்தை பாஷையில் சொல்கிற மாதிரி இருக்கிறது. அப்பா அப்பன் மாதிரி அம்மா அம்மன் சாதாரணமாக ஆண்பால் பெயர்கள்தான். இன்னில் முடியும். குழந்தை பாஷைக்கு இலக்கணம் இல்லை. அதனால் அம்மாவும் அம்மனாகி விடுகிறது. பரமேஸ்வர பத்தினியை அம்மன் என்கிறோம். பொது வழக்கிலேயே பரமேஸ்வர பத்தினியை அம்பா அம்பாள் என்று சொல்கிறோம். மகாவிஷ்ணுவின் பத்தினியை பற்றி சொல்லும் போதோ தாயார் தாயார் சந்நிதி என்று சொல்கிறோம். சமஸ்கிருத அகராதியான அமர கோஷத்தில் பார்த்தாலும் இப்படியே இருக்கிறது. விஷ்ணு பத்னியை சொல்லும்போது இந்திரா லோகமாதா என்று குறிப்பிட்டுவிட்டு சிவபத்னியை சொல்லும்போது அபர்ணா பார்வதி துர்கா மிருடானி சண்டிகா அம்பிகா என்று அம்பா பேருக்கே அழகு பண்ணி அம்பிகா என்று குறிப்பிட்டிருக்கிறது. தனம் வேண்டுமென்றே லக்ஷ்மியிடம் போகிறோமாதலால் அவளை நிறைய தனம் படைத்த பெரிய சீமாட்டியாக பாவித்துத்தான் தாயார் என்றும் மாதா என்றும் மரியாதை செய்கிறோம் போலிருக்கிறது.
மாதா அனிசம் கலையந்து நான் ஏ என்று மாதாவாக அவளை கூப்பிடுபவர் சாரோருகாட்சி என்றும் ஸ்லோகத்தில் பெயர் கொடுத்திருக்கிறார். தாமரை போன்ற கண் படைத்தவள் என்று அர்த்தம். பகவானுக்கும் புண்டரிகாக்ஷன் என்று இதே அர்த்தத்தில் பெயர் இருக்கிறது. சதிபதிகள் ஒற்றுமை. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, மகாபெரிவாச்சரணம். இது போல் தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. அப்போ நம்ம படிக்கக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனாக வந்துடும். நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், மகாபெரிவா மகிமை, ஆன்மீக கதைகள், ஸ்லோகங்கள், கந்தபுராண கதைகள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.